வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ALP ஜோதிடத்தில் வந்து ஒருத்தங்களுடைய ஆன்மீக குருவை வந்து நம்ம சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. இந்த ஆன்மீக குருன்னு சொல்லக்கூடியது எல்லாருடைய ஜாதகத்திலையும் இருக்குமானா இருக்கும். குருஸ்தானம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பாவகம் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அக்ஷய லக்ன பத்ததியில் 9ஆம் பாவகம் அப்படிங்கிறது குரு பகவான்னு சொல்லுவோம், இஷ்ட தெய்வம்னு சொல்லுவோம். இந்த ஆன்மீக குருன்னு குறிக்கக்கூடிய பாவகம் நம்மளுடைய ஜாதகத்துக்கு நம்மளுடைய லக்ன நட்சத்திர புள்ளி எந்த பாவகத்துல இருக்குது, எந்த லக்ன நட்சத்திர புள்ளியாக போகுது. இப்போ உதாரணமா ஒருத்தங்களுக்கு வந்து இந்த ராகு கேதுவுடைய நட்சத்திர புள்ளி பயணம் செய்யும்போது இவங்களுடைய குரு யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு திருவாதிரை நட்சத்திரம் ALP லக்னமாக போகும்போது சன்னியாசிகள்னு சொல்லுவாங்க, ஜீவ சமாதி ஆனவங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஆன்மீக குருவாக அவங்களுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ராகவேந்திரர், ஆஞ்சநேயர் அவங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் தான் இந்த திருவாதிரை ALP லக்னம், திருவாதிரை நட்சத்திரம் இந்த 1 2 3 4 பாதங்கள் போகும்போது இவங்களுக்கு வந்து இந்த ராகு பகவான் அவங்க ஜாதகத்துல நன்றாக இருந்தார் என்றால் இவங்க ஒரு குருவை தேடி போறாங்க. ஒரு குரு வந்து தனக்கு வந்து முன்னாடி வந்து நிற்பாங்க. இவங்களுக்கு அது தெரியவே தெரியாது. ஒருத்தங்க வந்து தானா வந்து முன் வந்து அவங்களுக்கு கைட் பண்றது வைக்கிறது அப்படிங்கிறது இருக்கும். சம்மந்தம் இல்லாம இந்த கோவில்களுக்கெல்லாம் போவாங்களான்னா போவாங்க. சம்மந்தம் இல்லாம இவங்களுக்கு கடவுள் மேல ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சிலருக்கு வந்து குருஜின்னு சொல்லுவாங்க அல்லவா, கடவுள் மாதிரி இருக்கிறவங்க, அவங்க மேல பற்றுதல் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அவங்கள கும்பிட்டா கூட போதும், அவங்களுக்கு அந்த வழிகாட்டல் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். நம்ம என்ன செய்யறோம், நம்ம என்ன செய்யக்கூடாது, இவங்க பேச்சை கேட்டுட்டு தான் செய்யணுங்கிற உள் உணர்வு அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இது சரியா தப்பா அப்படின்னா அது சரிதான். அவங்க தான் அவங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. சித்தர்களையோ குருவையோ தேடி போகக்கூடாது. அவங்க நமக்கு வந்து அருள் கொடுப்பாங்க, நம்மளை தேடி வருவாங்க. இந்த ஆன்மீக குருக்கள்னு சொல்லக்கூடியது எல்லாருடைய ஜாதகத்திலும் ஓரொரு நட்சத்திர புள்ளிகள் போகும்போது அது வழிகாட்டுமான வழிகாட்டும்.